Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தரிடம் இருப்பதை அல்ல கர்த்தரையே நாடுவோம். ஆதார வசனம் நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 21வது வசனம். நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நீதிமானை வேறு ஒருவரோடு, வேறு ஒரு இனத்தோடு, ஒரு கூட்டத்தோடு மேன்மைப்படுத்தி வித்தியாசப்படுத்தி கர்த்தர் பேசுகிறார். யாரோடு? துன்மார்க்கனோடு. துன்மார்க்கன் என்றால் பொது சொத்துக்களை நாசப்படுத்துகிறவன், தீ வைத்து பஸ்ஸுகளை கொளுத்துகிறவன், அப்பாவிகளை துன்பப்படுத்துகிறவன், அடாத செயல்களை செய்பவர்கள், அமைதியாக இருப்பவர்களை பயமுறுத்துபவர்கள் என்று உலகம் வரையறை கொடுக்கிறது. ஆனால் வேதமோ அப்படி வரையறை இல்லை. கர்த்தரை தெய்வம் என்று அறிந்திருந்தும், தேவ வெளிப்பாடு பெற்றிருந்தும் அவருக்கு மகிமையை செலுத்தாமல், கனப்படுத்தாமல், ஆராதிக்காமல் விட்டுவிடுபவர்கள், அசட்டை செய்பவர்கள், இவர்கள் அறிந்தே விட்டு விடுபவர்கள். இதே துன்மார்க்க கூட்டத்தில் இவர்களைத்தான் துன்மார்க்கன் என்று அழைக்கிறார். இதே துன்மார்க்க கூட்டத்தில் வேறு ஒரு சாரார் தேவனை விட்டு விடுதல் மாத்திரமல்ல, படைப்புகளை தொழுது கொள்வது. இப்படிப்பட்ட துன்மார்க்க ஜெபம் அருவருப்பானது, அவர்கள் வழி அருவருப்பானது, அவர்கள் பலி அருவருப்பானது என்று கூறுகிறது வேதம். இவர்களின் மேல் தேவன் கண்ணோக்கமாகவே இருக்கிறார். எதற்கு? கவிழ்த்து போடுவதற்கு. சங்கீதம் 73:18 வாசியுங்கள். துன்மார்க்கனை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களை விழப்பண்ணுகிறாராம். எந்திரிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் கர்த்தர் தள்ளினால் பின் இவர்களால் எழும்பவே முடியாது. இப்படிப்பட்டவர்கள் மத்தியில் தன்மேலேயே நம்பிக்கை வைத்து தன்னையே நம்பிக்கையாக கொண்டு வாழும் தன் மக்களாகிய நீதிமான்களுக்கு ரிவார்டு கொடுக்கிறார். அதுதான் இவர்களின் கிரியைகள். அவர் அல்ல தட்டுவதே இல்லை. இவ்வளவுதானா, இதுதானா எனக்கு செய்தீர்கள் என்று அசட்டை பண்ணாமல் ஒரு தம்ளர் தண்ணீர் கொடுத்திருந்தாலும் அதற்குண்டான பலனை அடையாமல் போவதில்லை என்கிறார். யோபுவின் மனைவி யோபுவை பார்த்து, நீ இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாக நிற்கிறீரோ? எல்லாம் இழந்துட்டீங்க, ரோட்டுக்கு வந்தாச்சு, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். யோபு 2:8. அதற்கு யோபு, நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய், தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ என்றான். கேட்டீர்களா? இதுதான் நீதிமான்களுக்குடைய அடையாளம். நீதிமானாவே கடைசி வரையில் இருப்பது. இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. இதற்கு பலனாக என்ன நன்மையை பெற்றான் யோபு? பதில் சொல்லுகிறேன். யோபு 42ஆம் அதிகாரம் 12-17 வரை வாசித்துப்பார். வாயடத்தி போய்விடுவோம். அவ்வளவு நன்மைகளை பெற்றான். 4 தலைமுறைகளை பார்த்தான். அவனுக்கு அதுக்கப்புறம் குழந்தை 10 பேரில் அந்த குழந்தை பெண் குழந்தைகளைப் போல அழகுள்ளவர்கள் யாரும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறார்.
தேவன் தீமையை அள்ளி அள்ளி கொடுப்பவர் அல்ல. தீமைகள், வேதனைகள் உடைய காலங்கள், சோதனைகள் வரும்போது சில சமயங்களில் இவைகளை தடுக்காமல் அனுமதித்து விடுகிறார். காரணங்கள் நிறைய இருந்தாலும் நமக்கு வெளிப்படுத்தாவிட்டாலும் வேதத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது வெளிப்படுத்தல் 3:19, நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன் என்கிறார். இதை நீதிமொழிகள் 3:12 பார்க்கலாம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 5-11 வரையிலும் காணலாம். இப்படிப்பட்ட சிக்ஷைகளை ஏற்ற காலத்தில் தம்முடைய சித்தத்தை நம்மேல் வைத்த திட்டத்தை நிறைவேற்ற பயன்படுத்திக் கொள்கிறார். இதைத்தான் ரோமர் 8:28 சொன்னார். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் நாம் தான் அழைக்கப்பட்டவர்கள். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவருடைய கட்டளைகள் நாம் கை கொள்கிறோம் அல்லவா, பயந்து நடக்கிறோம் அல்லவா, இது அன்பின் நிமித்தம். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. நன்மைதான் வரும், தீமை என்பதே கிடையாது நீதிமானுக்கு. அப்படி என்ற சிக்ஷை வந்து ஒருவன் நம்மளை ஊன்ற கட்டுவதற்காக, மேலும் உயர்த்துவதற்காக. ஏசாயா 3ஆம் அதிகாரம் 10-11 வசனங்களை வாசித்து பாருங்கள். ஆவியானவர் இப்படி எழுதி வைத்துள்ளார், உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள் என்கிறார். இது ஆண்டவரே பார்த்து சொல்லுவது, நம்மளை பார்த்து சொல்றார், உங்களுக்கு நன்மை உண்டாகும். அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள். துன்மார்க்கனுக்கோ ஐயோ, அவனுக்கு கேடு உண்டாகும். அவன் கைகளின் பலன் அவனுக்கு கிடைக்கும். அவன் என்ன செஞ்சானோ அது அவனுக்கு கிடைக்கும். இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து புறப்படுகிறார். ரத்தம் நிலைக்கால்கள் சிந்தி பஸ்கா பலி செலுத்தி தான் புறப்படும். அதாவது ரத்தத்தின் வழியாக வருகிறார்கள். நாம் எப்படி இயேசுவின் ரத்தத்தின் வழியாக உள்ளே போனோமோ அதுபோல அதற்கு நிழலாட்டமாக அவர்கள் வருகிறார்கள். கடலின் வழியாக வருகிறார். அது ஞானஸ்தானத்துக்கு ஒப்பனை. மேகஸ்தம்பம் மேகமாகவும் அக்கினி ஸ்தம்பமாகவும் அது ஆவியானவருக்கு ஒப்பனை. ஆவி நிறைவை பெற்றது போல எல்லாருக்கும் ஒரே வாக்கு, எல்லாருக்கும் ஒரே தேவன், எல்லாரும் ஒரே மாதிரி தான் நடத்தி கூட்டி கொண்டு வந்தார். ஆனால் வழியிலே துன்மார்க்கனை போல மடிந்தார்கள் என்று இருக்கிறது. ஏன் மடிந்தார்கள்? ஆண்டவரை விட்டுவிட்டு அவர்கள் போகவில்லை. ஆண்டவர் இல்லை என்றும் சொல்லவில்லை. அவருடைய திட்டத்துக்கு எதிர்த்தார்கள். எப்படி எதிர்த்தார்கள்? அவிசுவாசமான வார்த்தைகளை பேசினார்கள். இதுதான் எப்ப பாரு முறுமுறுப்பு, எது வந்தாலும் முறுமுறுப்பு. அதையெல்லாம் அப்படிப்பட்டவர்கள் வழியிலே மடிந்தார்கள். யார் தெரியுங்களா? புறப்பட்டவர்களில் 6 லட்சம் புருஷர்களில் ரெண்டே ரெண்டு பேர் தான், காலேப் யோசுவா. மற்றவர்களாக வழியில் 40 வருடம் பிறந்து வளர்ந்தவர்கள். அத்தனை பேர் புறப்பட்டவர்கள். இந்த 2 பேர் தவிர அத்தனை பேர் அழியும் வரை 40 வருஷம் சுற்றினார்கள்.
அப்ப துன்மார்க்கர் யார் என்று இப்போ புரிகிறதா? எதிர்த்து நிற்கிறது, ஆண்டவர் திட்டத்துக்கு எதிர்த்து நிற்கிறது. அவர் ஒன்று சொன்னால் அதை முறுமுறுக்கிறது. ஒரு நாள் நாம் செய்யக்கூடாது. அப்போ இவர் ரெண்டு பேருக்கு என்ன பலன் கிடைத்தது? காலேபு யோசுவாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது. அவர்கள் தான் பங்கிட்டு கொடுத்தார்கள். பாவிகளுக்கு எப்படி தீவினை தொடர்ந்து வருகிறதோ பிடிக்கிறதோ அப்படியே இந்த நீதிமான்களாகிய நமக்கு நன்மைகள் பலனாக தொடர்ந்து வருகிறது என்று வேதம் வரையறு சொல்லுகிறது. நீதிமானாக முதலில் இருந்தால் போதும், அவருடைய சித்தத்துக்குள் இருந்தால் போதும், அவருடைய திட்டத்தின்படி நடந்தால் போதும், எங்க இயேசுவே தெய்வம் என்று கடைசி வரை சொல்லிக்கொண்டு இருந்தால் போதும், நமக்கு அத்தனையும் நன்மைகள் பலனாக வரும். நம்ம சந்ததிக்கும் கிடைக்கும். 1000 தலைமுறைக்கு கிருபை தொடரும் என்கிறது வேதம். 1000 தலைமுறைக்கு தேவ தயவு கிடைக்கிறது என்கிறது வேதம். 1000 தலைமுறைக்கு உடன்படிக்கை நினைவு கூர்ந்து ஆசீர்வதிக்கிறார் என்று கேரண்டி கொடுக்கிறது. பார்த்தீர்களா? நாம் செய்வதெல்லாம் இதுதான். கர்த்தருக்குள் இயேசுவுக்குள் இருப்பது, நீதிமானாகவே இருப்பது. அப்படின்னா என்ன? நம்பிக்கையிலேயே இருப்பது, விசுவாச வாழ்க்கையை வாழ்வது, அவருடைய கிருபையையே சார்ந்திருப்பது. தாவீதினுடைய உண்மைக்கும் நீதிக்கும் ரிவார்டு. என்ன ரிவார்டு? அவனுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். இஸ்ரவேலின் சிங்காசனத்தில் மேல் வீற்றிருக்கும் புருஷன் எனக்கு முன்பாக உனக்கு இல்லாமல் போவது இல்லை என்று சொன்னதை சாலமோன் எடுத்து கேட்கிறார். அந்த வாக்கை நிறைவேற்றுங்கள். அப்படியே நிறைவேற்றினார். எதுவரை? இயேசு வரும் வரை. இயேசு ராஜா இப்பொழுது ஆளுகை செய்கிறார். ஒரு நாளும் மாறிப்போகலே. அவருடைய வார்த்தை ஒன்றாகிலும் நிறைவேறாமல் கீழே விழுந்ததில்லையே. அப்படி உங்களுக்கு கொடுத்த ஒரு வாக்கு கூட நிறைவேறாமல் கீழே விழாது. நீதிமானுக்கு பலன் வரும். உங்களுக்கு தான் சொல்கிறேன் மக்களே, நாம் எதுவும் செய்யாமலே நம்மை நீதிமான்களாய் மாற்றினார் இயேசு. அவரை நாம் விசுவாசித்தோம், நீதிமான்களாய் மாற்றினார். நீதியே செய்யாத நாம் நீதிமான்களானோம். பின் நீதிமான்களுக்குரிய ஆசீர்வாதங்களுக்கு சொந்தக்காரராக்கினார். அடுத்த ஸ்டெப், இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்று அத்தனை ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. நாம் இயேசுக்குள் இருக்கிறோம், அதுக்கெல்லாம் சொந்தக்காரர்கள். நாம் அவருடைய நீதியின்படி, கட்டளையின்படி, வழிகாட்டுதலின்படி நடக்கும்போது மூணாவது ஸ்டெப், இதுதான் உயர்ந்த ஸ்தானம். அந்த ரெக்கரிங் டெபாசிட் போல நமக்கும் நமக்கு பின்வரும் சந்ததிக்கு நன்மைகள் ரிவார்டாக தொடர்ந்து வரும். இதுதான் சங்கீதம் 23 சொல்லப்படுகிறது. என்னென்ன நன்மைகள்? வசனங்களின் அடிப்படைக்கு தான் லிஸ்ட் கொடுக்கிறேன், விளக்கி சொல்ல நேரம் இல்லை. நீங்கள் வேதம் வாசிக்கும் போது அதை அறிந்து கொள்வீர்கள். பசி, தரித்திரம், கடன், பகினைகள் துரத்துதல், சாபம், சமாதான கேடு தொடர்வதே இல்லை.
தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். நாம் நீதிமான்கள், நமக்கு நன்மைதான் பதிலாக வரும். செழிப்பு, சமாதானம், தேவ தயவு, தேவ கிருபை, தேவ பாதுகாப்பு, கையிட்டு செய்யும் வேலையில் விருத்தி, ஞானம், விவேகம், புத்தியாய் நடந்து கொள்ளுதல், தீமையை விட்டு விலகுதல், தேவனுக்கு பயப்படுதல், தேவ சமூகத்தை சிரத்தையாய் தேடுவது, இவைகள் யாவும் தொடரும். நன்மையும் கிருபையும் தொடர்ந்து வரும் என்று சங்கீதம் 23:6 சொல்லுகிறது. ஒரு ஒரு சந்ததியும் அடுத்த சந்ததியை இணைப்பு பெற்றுக்கொள்ள உருவாக்க வேண்டும். நாம் அடுத்த சந்ததிக்கு பணம் வைத்து போகிறோம், வீடு வைத்து போகிறோம், நல்லதுதான். ஆனால் ஆவிக்குரிய நன்மையை வைத்து விட்டு போக வேண்டும். அதுதான் தொடர்ந்து அவர்களுக்கு நன்மையை கொண்டு வரும். கர்த்தருக்குள் நிலைத்திருக்க செய்ய வேண்டும். ஒரு ஆவிக்குரிய ஒழுங்கை கற்றுக் கொடுக்க வேண்டும். எங்கள் தாத்தா அதிகாலை எந்திரிச்சு போய் பார்த்தா ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. எங்கள் அப்பா அப்படித்தான் பண்ணுவாங்க, அதனால் நானும் பண்ணுறேன். இந்த ஒழுங்கை நாம் நிலைநிறுத்தி விட்டு போக வேண்டும். நாம் நம் பின்னாக சேர்த்து வைப்பது நல்லது தான். அதை காட்டிலும் ஆவிக்குரிய ஒழுங்கல் வரமுறைகள் சேர்த்து வைப்பது அதை காட்டிலும் நல்லது. அது தலைமுறைகளுக்கு நல்லது. இக்காலத்தில் நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதை யோசித்து பாருங்கள். எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பதை யோசித்து பாருங்கள். தொடர்ந்து வரும் நன்மைக்கு நம்ம ஏதாவது செய்கிறோமா, இல்லது தற்காலிக நன்மைக்கு ஏதாவது செய்து கொண்டிருக்கிறோமா என்று யோசித்து பாருங்கள். யோசித்து பார்க்க வேண்டிய காலகட்டம் வந்து விட்டது. ஜெபிக்கலாம். தகப்பனே, நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும், நன்மைகள் பலனாக வரும் என்பதற்காக நாங்கள் உம்மை தேடாமல் தொடராமல் அத்தனை நன்மைகளின் ஊற்றே நீர் உம்மில் நிலைத்திருப்பது உமக்கு பிரியமானதை செய்யவும் உம்மை மகிழ்வை.